வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இரண்டாம் பருவம்ல இயல் ஒன்று தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ செவன்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்ஸில் டேர்ம் டூவில் ஃபஸ்ட் இயல் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, நம்ம டேரெக்டாக கிளாஸ் போகலாம். இப்போ திரிகடுகம் பாடல் தான் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. திரிகடுகம் அதனுடைய ஆசிரியர் வந்து நல்லாதனார். இப்போ இந்த நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு இதெல்லாம் வந்து நம்ம ஷார்ட்கட்டோட லாஸ்ட்டாக வந்து பார்க்கலாம். ஸோ டேரெக்டாக வந்து நம்ம பாடல்கள் வந்து போகலாம். சரிங்களா? குறிப்புகள் வந்து அடுத்து பார்க்கலாம். இதில் வந்து நமக்கு வந்து ஒரு மூன்று பாடல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மூன்று பாடல்கள் வந்து எப்படி இடம்பெற்றிருக்கும் அப்படின்னா அறக்கருத்துக்களை சார்ந்ததாக இந்த மூன்று பாடல்களுமே இருக்கும். சரிங்களா? ஸோ அறக்கருத்துக்கள் தான் இந்த பாடல்களில் இடம்பெற்றிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு முதல் பாடல் பாருங்கள். இதில் பாடல்கள் வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் யார், நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா எளிமையாக வந்து ஞாபகம் ஈஸியாக அட்டன் பண்ணலாம். இம்மூன்றும் அப்படின்ற வார்த்தை இருக்கும். இந்த மூன்றும் அப்படின்ற வார்த்தை வச்சு மூன்றும் அப்படின்னா த்ரீன்னு இல்லையா? ஸோ நூல் வந்து திரிகடுகம், ஆசிரியர் வந்து நல்லாதனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த ஆசிரியர் பெயரும் நூல் பெயர், ஆசிரியர் பெயர் இதெல்லாம் வந்து ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிறது நான் வந்து கடைசியாக வந்து குறிப்புகள் வந்து கொடுக்குறேன். இப்போ பாடல் வரிகள் மட்டும்தான் வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ பாடல் வரிகளை கொடுத்துட்டு உங்களுக்கு நூலோ நூல் ஆசிரியரை கேட்டாங்க அப்படின்னா மூன்றும். ஏன் அப்படின்னா முதல் இரண்டு வரிகள் கொடுக்கறது வாய்ப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா இதில் மூன்று அறக்கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். அதனால் கன்ஃபார்ம் வந்து நான்கு வரிகளும் கொடுத்து தான் கேட்டால் கேட்கலாம், அப்படின்னா கேட்க மாட்டாங்க பாடல் வரிகள். சப்போஸ் கேட்டாங்கன்னா இம்மூன்றும் அதை வச்சு திரிகடுகம் நல்லாதனார் அப்படின்னு அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? பட் இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கான்செப்ட் வந்து தெரியணும். சரிங்களா? ஓகே, இப்போது இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மூன்று கருத்துக்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு பாடலுமே மூன்று கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். உண்பொழுது நீராடி உண்டலும், உண்ணும் பொழுது நீராடி, ஃபஸ்ட்டு நீராடிட்டு அதுக்கடுத்து உண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. செகண்ட் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும். என் பெரினும் எவ்வளோ பெருசாக ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா கூட நம்ம என்ன சொல்லக்கூடாதான், பொய் சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. பால் பற்றி அப்படின்னு இங்கே கொடுத்துருப்பாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு, அதாவது ஒரே சார்பாக நடுநிலைமையிலிருந்து மாறுதல், அதாவது நடுநிலைமையாக இல்லாமல் ஒரு பக்கம் சார்ந்து பொய் சொல்கிறது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எவ்வளோ கிடைச்சாலும் நம்ம அந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. அது செகண்ட் பாயிண்ட். தேர்டு, தோல் வற்றி சாயினும் சான்றாமை குன்றாமை. சான்றாமை அப்படின்னா என்னன்னு இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க. அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல். சரிங்களா? ஸோ அறிவு ஒழுக்கங்களில் அதாவது நம்ம தளவுற்ற தளர்வுற்ற நிலையிலையும் அறிவு ஒழுக்கங்களில் வந்து நிலைத்து நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உண்ணும்பொழுது நீராடி உள்ளணும், எவ்வளோ பெருசாக கிடைச்சாலும் பொய் சொல்லக்கூடாது, எந்த நிலையிலும் போனாலும் வந்து நம்ம சான்றாமையாக இருக்கணும். சரிங்களா? அறிவு ஒழுக்கங்களில் சிறந்து விளங்கணும். இந்த மூன்று அறக்கருத்துக்களை இருக்கிறவங்க வந்து தூய்மை உடையோரின் செயல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மனம், மொழி, மெய் தூய்மையுடையவரின் செயல்கள். சரிங்களா? அதாவது தூயவர் செயல்கள் அப்படின்னு ஹெட்டிங்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து இரண்டாவது பாடல் பார்க்கலாம் பாருங்கள். அற உணர்வு உடையாரிடத்து உள்ளவை. இது வந்து நான் உங்களுக்கு வந்து குயிக் கொஞ்சம் குயிக்காக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுற கான்செப்ட்டு. ஏன் அப்படின்னா பாடல் வரிகளில் மூன்றுன்றதை வச்சு நம்ம அட்டன் பண்ணிடலாம். இன்கேஸ் கேட்டாங்க அப்படின்றதுனால, இன்கேஸ் ஃபஸ்ட் வரியெல்லாம் கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? சரிங்களா? அதனால் வந்து கான்செப்ட் வந்து நமக்கு தெரியணும். இதில் ஃபஸ்ட்டு என்ன பாருங்கள், அற உணர்வு உடையாரிடத்தில் உள்ளவை நன்றறியும் மாந்தர் குலா. நல்ல மனுஷங்க கிட்ட என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், இல்லார் கொன்றியும் உடைமையும், யார் இல்லைன்னு வராங்களோ அவங்களுக்கு கொடுக்கணுன்றாங்க. செகண்டு, இவ்வுலகில் நில்லாமை இல்லும் நெறிப்பாடும். இங்கே இந்த உலகத்தில் எதுவுமே வந்து நிலையாமை கிடையாது. அதை வந்து தெரி நெறினா வழி. ஸோ அதை தெரிஞ்சுட்டு அதன் வழி நம்ம கரெக்டாக அறமோடு செயல்படணும் அப்படின்றாங்க. தேர்டு, எவ்வுயிருக்கும் துன்புருவ செய்யாத, எந்த உயிருக்கும் வந்து துன்பம் செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், அறம் தவறாமல் இருக்கணும், யாருக்கும் வந்து துன்பம் செய்யக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க நன்றறியும் மாந்தர் குலா, நல்ல மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது ஆனால் அற உணர்வு உடையார் இடத்து உள்ளவை அப்படின்ற ஹெட்டிங்கில் அதை வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பொருள் கூறுகளை ஈஸியாக இருக்கும். நில்லாமைனா நிலையாமை, நெறினா வழி, தூய்மைனா தூய தன்மை, மாந்தர்னா மக்கள், ஈயுன்னும் ஈயும் அப்படின்னா அழிக்கும். சரி, ஓகே. தேர்டு வந்து பாருங்கள், புதரில் விதைத்த விதை. புதரில் விதைத்த விதை. இதில் என்னென்ன சொல்லியிருப்பாங்க பாருங்கள். முறை செய்யான் பெற்ற தலைமையும். ஒருத்தன் வந்து அறத்தோடு செயல்படலை, அறத்தோடு செயல்படாதவன் ஒரு கூட்டத்துக்கு தலைமை தாங்கினா எப்படி இருக்கும்? அது முறையாக இருக்காது. அதை தான் கொடுக்குறாங்க. செகண்டு, நெஞ்சில் நிறையலான் கொண்ட தவமும். ஒருத்தன் தவம் பண்ணுறான் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதான் தவம் பண்ண எப்படி இருக்கும்? சிறப்பாக இருக்காது, அது ஒழுங்காக இருக்காது. அதுதான் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து தேர்டு, நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும். நிறை ஒழுக்கம், நிறை ஒழுக்கம் தேற்றாதான், அந்த ஒழுக்கமே இல்லாமல் ஒருத்தன் அழகுடையவனாக இருந்தாலும் எந்த பயனும் இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள், அதாவது ஒருத்தன் ஒழுக்கம் இல்லை ஆனால் ஒரு கூட்டத்துக்கு தலைமை தாங்கினா இருக்கும், உசாமா பின்லாடன் மாதிரி அழிவு நோக்கி தான் போகும். சரிங்களா? தவமும் நிறையிலான் கொண்ட தவம், சாமியார் மாதிரி இப்போ இருக்கிற சாமியாருங்க மாதிரி நிறையில்லா கொண்ட தவமும் எப்படி இருக்கும்? ஒழுக்கமே இல்லாத தவம் எப்படி இருக்கும்? ஒழுங்காக இருக்காது. அந்த மாதிரி ஒழுக்கமே இல்லாமல் ஒரு மனிதன் வந்து நல்லா அழகாக இருக்கான் அப்படின்னா அதனாலேயே வந்து எந்த பயனும் கிடையாது. அது வந்து என்ன சொல்கிறது, தவறான ஒரு செயல்களை நோக்கி தான் வந்து போகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதை தே நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும் இங்கே கொடுத்துருப்பாங்க. மேலான ஒழுக்கத்தை கடைப்பிடிக்காதவன் பெற்ற அழகு, மேலான ஒழுக்கத்தை கடைப்பிடிக்காதவன் பெற்ற அழகு அப்படின்னு அர்த்தம் அது. சரிங்களா? இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவை. தூ தூர் அப்படின்னா புதர் அப்படின்னு அர்த்தம். புதரில் ஒரு புதரில் விதை விதைச்சா எப்படி இருக்கும்? அந்த விதை வந்து வளரே வளராது. சரிங்களா? அதனால் எந்த பயனும் கிடையாது. அந்த மாதிரி தான் இந்த மூன்று பேருனுடைய செயல்களும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பார். சரிங்களா? ஓகே. இப்போ இதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா பொருள் குறுக்க பார்த்தாச்சு. நிறை ஒழுக்கம்னா மேலான ஒழுக்கம், தேற்றாதான்னா கடைப்பிடிக்காதவன், வனப்புனா அழகு, தூருனா புதர், வித்துனா விதை. சரிங்களா? இப்போ ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம் பாருங்கள்.
அது பாடல் வரிகளை கொடுத்தாங்கன்னா இம்மூன்று வச்சு அடிச்சிடலாம். சரிங்களா? அதனால் இருந்தாலும் கான்செப்டை வந்து நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டேன். ஓகே, திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். த்ரீ அப்படின்னா மூன்றுப்பா, சுக்கு மிளகு திப்பிலிப்பா. இது மூணு எப்படிப்பா இருக்கும்? நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இது மூணும் எப்படி இருக்கும்? பாலில் கலந்தால் நல்லாயிருக்கும். கலந்து குடித்தா என்ன ஆகும்? கொஞ்சம் உடல் சோர்வு வந்து நீங்கும். சரிங்களா? ஒரு சிலர் வந்து சுக்கு சுக்கு காப்பி கொடு, சுக்கு டீ கொடுப்போம் அப்படின்னுவாங்க இல்லையா? ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. அப்போ திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். ஓகே, திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திருத்து அப்படின்ற ஊரில் பிறந்தவர். திரி திரி ஞாபகம் வச்சுங்க. அப்போது திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். அவர் திரி திருநெல்வேலி மாவட்டம் திருத்துன்ற ஊரில் பிறந்திருப்பார். இவர் செரு அடுத்தோல் நல்லாதன் அப்படின்னு பாயிரம் வந்து சொல்லுது. செரு அடுத்தோல் நல்லாதன் அப்படின்ற பாயிரம் சொல்கிறதுனால இவர் வந்து ஒரு போர் வீரராக இருக்கலாம் அப்படின்னு வந்து கருதுகிறாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நூல் குறிப்பு பார்க்கலாம். இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நூறு வெண்பாக்களை உடையது. சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர் திரிகடுகம். ஓகேவா? இம்மருந்து உண்ட மனிதர் உடல் நோயை நீங்கும். அது போன்ற இந்த பாடல் வந்து மூன்று கருத்துக்கள் இடம்பெறும். இது வந்து மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படும். ஒரு மனுஷனுக்கு வந்து தெளிவை வந்து ஏற்படுத்துது. இப்போ இந்த நூலினுடைய பயன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். திரிகடுகம் இந்த நூலினுடைய பயன் என்ன அப்படின்னா, அறியாமையை நோக்கி, அறியாமை அப்படின்ற நோயை போக்கி அவரை குன்றின் மேல் இட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்க செய்யும். அறியாமை அப்படின்ற நோயை வந்து போக்குது அப்படின்றாங்க. குன்றின் மேல் இட்ட விளக்காக சமுதாயத்தில் சமுதாயத்தில் அறியாமையை விளக்கி அவரை ஒரு நல்ல மனிதராக வந்து விளங்க செய்யும் அப்படின்றதான் இந்த ப நூலினுடைய பயன். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு புக் பேக் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். பால் பற்றி சொல்லா விடுதலும். இதில் பால் பற்றி அப்படின்றதுக்கான என்ன பொருள் அப்படின்னா, ஒரு பக்க சார்பு பற்றி, ஒரே பக்கமாக சாட்சி சொல்கிறது, பொய் சாட்சி சொல்கிறது. நில்லாமை இல்லும் நெறிப்பாடும் இவ் இவ்வடியில் வழி என்னும் பொருள் தரும். நெறி அப்படின்னா வழி, வனப்புனா அழகு. ஓகே, இங்கே உயர்தனி செம்மொழினா என்ன அப்படின்னு பரிதிமாற் கலைஞர் கொடுத்துருக்காரு. இது சிலபஸில் இருக்காங்க. மேபி ஜிகேல கூட கேட்கலாம், அதான் பார்த்துங்க. தான் வாழும் நாட்டின் கண் உள்ள பல மொழிக்கும் தலைமையாக உள்ள தகுதியும் அவற்றிற்கு மிக்க மேன்மையுடையதுமா. மிக்க மேன்மையுடையது தலைமை தகுதி இருக்கிறது இருக்கக்கூடிய மொழி எது அப்படின்னா உயர்தனி செம்மொழி நம்மளுடைய தமிழ் மொழி தான் அப்படின்றாங்க. ஏன் இதை உயர்தனி செம்மொழி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இவ்விலக்கண அடிப்படையை ஆராயும் இடத்து தமிழ் மொழியானது தெலுங்கு, கன்னடம், மலையாளம் முதலவற்றிற்கெல்லாம் தலைமை இருக்குது, தலைமையான மொழி அப்படின்றான். அவற்றினும் மிக்க மேன்மை உடையதாகவும் உயர் மொழியாக திகழ்கிறது. அதனால தான் இதை வந்து நம்ம உயர்தனி செம்மொழின்னு சொல்கிறோம். அப்போ வந்து எல்லாத்துக்கும் வந்து மூத்த மொழியாக இருக்குது, மேன்மையுடைய மொழியாக இருக்குது. சரிங்களா? எதை ஆராயிறார் அவர்? இலக்கண அடிப்படையை ஆராயும் போது. சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து பாருங்கள், தான் வாழும் நாட்டில் பயிலும் மற்றைய மொழிகளின் உதவியின்றி தனித்து இயங்க வல்ல மொழியே தனிமொழி எனப்படும். சரிங்களா? பிற மொழி கலப்பின்றி தனியாக இயங்கக்கூடிய மொழி தான் நம்ம தனிமொழி அப்படின்னு சொல்கிறோம். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் புரிந்திய தூய்மொழி புகழ் செம்மொழியாம் என்பது இலக்கணம். அப்போ செம்மொழிக்கான இலக்கணம் என்ன அப்படின்னு பரிதிமாற் சொல் கலைஞர் சொல்கிறாரு. திருந்திய பண்பும் திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தான் செம்மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து நம்ம காந்தியடிகள் கடிதம் வந்து பார்க்கலாம். பார்த்திங்க அப்படின்னா இது ஆக்சுவலாக உரை உரை உரையாடலாக இருக்கும். உரையாடல்னால் இவர் வந்து சொற்பொழிவு ஆற்றிருப்பார். எங்கே அப்படின்னா குஜராத்தில் புரோச் புரோச் நகரில் வந்து ஆற்றியிருப்பார். நைன்டீன் செவன்டீன் அவருடைய பர்த்டே அப்போ அவர் வந்து சொற்பொழிவு ஆற்றிருப்பார். ஸோ அதை தான் வந்து நமக்கு இங்கே வந்து ஒரு பாடம் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, தாய்மொழி நம்மளுடைய மதர் டங்கில் படிக்கணும், அதுதான் வந்து எல்லாத்தோட சிறப்பு அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருப்பார். அதை கான்செப்ட் வச்சு தான் இந்த பாடம் இருக்கும், அவ்வளோதான். அப்படின்னா தாய்மொழியாக இருக்கணும், அந்த தாய்மொழி தான் நம்மளுடைய பயிற்று மொழியாக இருக்கணும், அதை கரெக்டாக தேர்ந்தெடுக்கணும், அதுதான் நம்மளுடைய முதல் செயல் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? அதுக்கடுத்து நிறைய கூற்றுகள் கொடுத்துருப்பாங்க, அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த கவி ரவீந்திரநாத் ரவீந்திரநாத் தாகூர் ரவீந்திரநாத் தாகூர் இருக்கார் இல்லையா, அவருடைய இலக்கிய நடையின் உயர்வுக்கு காரணம் ஆங்கிலத்தில் அவருக்கு இருந்த அறிவு தான். பட் இருந்தாலும் தம்முடைய தாய்மொழியின் மீது அவருக்கு இருந்த பற்றுதலும் தான் அப்படின்னு காந்தியடிகள் சொல்லியிருக்கார். சரிங்களா? அப்போ ரவீந்திரநாத் தாகூர் அவருடைய இலக்கியத்தில் வந்து பெஸ்ட்டாக இருந்திருப்பார். ஸோ அதை உயர்வுக்கு காரணம் வந்து ஆங்கில அறிவாக இருந்தாலும் தாய்மொழியின் மீது அவருக்கு வந்து பற்று இருந்தது, அதனால தான் அவர் வந்து பெஸ்ட்டாக விளங்க முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. முன்சிராம் முன்சிராம் அப்படின்னு ஒருத்தர் பேசும்போது குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் அனைவரும் மிகுந்த ஈடுபாட்டுடன் கேட்கிறார்கள், இதற்கு காரணம் அவர்தாம் தாய்மொழி அறிவே. முன்சிராம் பேசுகிறப்ப குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் எல்லாம் ஈடுபாடுடன் கேட்குறாங்களாம், அது ரீசன் என்ன அப்படின்னா தாய்மொழி அறிவு தான்றார். மதன் மோகன் மாளவியான ஆங்கில பேச்சு வெள்ளியை போல ஒளிவிட்டாலும் அவருடைய தாய்மொழி பேச்சு தங்கத்தை போன்று ஒளி வீசுகின்றதுன்னு சொல்லியிருப்பார். தங்கம் வெள்ளி இது ரெண்டும் சார்ந்து பேசியிருக்காங்க. சரிங்க, ஆல்ரெடி தங்கம் வெள்ளி சார்ந்து பேசியிருப்பார் ஒருத்தர், யார்? க்ரௌல் க்ரௌல் அவர்கள் வந்து பேசியிருப்பார். ஃபஸ்ட்டு செம்மொழி தமிழில் நம்ம பார்த்துருப்போம் ஃபஸ்ட்டு இயரில். சரிங்களா? அதாவது தமிழ் மொழி வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளித்தட்டு, அதில் திருக்குறள் வந்து தங்க ஆப்பிள், மேலே வைக்கக்கூடிய தங்க ஆப்பிள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி மதன் மோகன் மாளவியனுடைய ஆங்கில பேச்சு வெள்ளியை போல ஒளிவிட்டாலும் தாய்மொழி பேச்சு தங்கத்தை போன்று ஒளி வீசுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? அப்போ கவி ரவீந்திரநாத் தாகூர், முன்சிராம், மதன் மோகன் மாளவியா பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இங்கே வாங்க, மக்கள் அறிவுள்ளவராக இரு இருந்தால் அவர் தம் மொழியும் அவ்வாறே அமையும். அப்போ மக்கள் அறிவுள்ளவராக இருக்கணும் அப்படின்னா தாய்மொழி அறிவு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றார்.
அவர் தம் மொழியும் அவ்வாறே அமையும். சரிங்களா? அதாவது மக்கள் அறிவுள்ளவராக இருக்கணும் அப்படின்னா தாய்மொழி அறிவில் தாய்மொழியில் கல்வி கற்கணும் அப்படின்றதுக்காக இதை வந்து சொல்லியிருப்பார். வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம். சரிங்களா? அதான் வேலை தெரியல அப்படின்னா ஒரு தொழிலாளி கருவி மேலே வந்து குறை சொல்லுவான். அந்த மாதிரி மொழி மேலே வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. சரிங்களா? மொழி எப்பவுமே சிறப்பாக தான் இருக்கும். ஸோ நம்ம அதை கற்கிறத பொறுத்து அப்படின்றாரு. ஜெகதீஷ் சந்திர போஸ், பி சி ராய் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாதனைகளை வந்து புரிஞ்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம தாய்மொழியில் நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா நிறைய சாதனைகள் வந்து இந்த மாதிரி நிறைய சந்திரபோஸு, பி சி ராய் வந்து உருவாகியிருப்பாங்க அப்படின்னு இருப்பார். பள்ளிக்கூடம் வந்து வீட்டை போன்று இருக்க வேண்டும். அதாவது வீட்டை போன்றுனா தன்னுடைய உணர்வுகளை வந்து நம்ம வந்து தெளிவாக வெளிப்படுத்துவோம். எங்கே அப்படின்னா வீட்டில் தான். சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஸ்கூலும் வந்து இருக்கணும் அப்படின்றத அவர் வந்து சொல்லியிருக்கார். தெரிந்தறியாத ஒரு மொழியின் மூலம் கல்வி கற்பிப்பது இந்த இணக்கத்தை குலைத்துவிடும் அப்படின்றது. அதாவது நம்ம இப்போ நமக்கு ஒரு லாங்குவேஜ் தெரியல. ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப உண்மைங்க. நமக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது, ஆனால் நம்ம வந்து மீடியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கிலீஷாக தான் இருக்குது. ஸோ அது மூலமாக நம்ம எப்படி தகவல்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும்? கரெக்டாக வந்து நமக்கு கல்வி போய் சேராது இல்லையா? வெறும் ஏட்டு கல்வியாக இருக்கும், அப்படியே படித்து படித்து மனப்பாடம் பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அதை தான் இவர் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு, வேறு ஒன்றும் இல்லை. அப்போ தெரிந்தறியாத ஒரு மொழியின் மூலம் கல்வி கற்பிப்பது இந்த இணக்கத்தையே வந்து குலைச்சிடும். இதனால் எந்த எந்த பயனும் வந்து கிடையாது அப்படின்றார் காந்தியடிகள். அப்போ கற்பித்தல் மொழி வந்து என்ன மொழியாக இருக்கணும் அப்படின்னா கற்பித்தல் மொழி தாய்மொழியாக இருக்கும், பயிற்று மொழியும் தாய்மொழியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஸ்பீச் எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா நைன்டீன் செவன்ட்டியில் புரோச் நகரில் நடந்திருக்கும். எங்கே அப்படின்னா குஜராத்தில் நடந்திருக்கும். ஓகே, காந்தியடிகள் வந்து எந்த மாநிலத்தில் ஆற்றிய உரை அப்படின்னா குஜராத். குஜராத்தில் ஆற்றிய உரை தான் நமக்கு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வேலை தெரியாத தொழில் தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம். சீற்றம் கொண்டானாம். கருவி பற்றி குறை சொல்லிகிட்டு இருப்பான். அந்த மாதிரி நம் மொழியை சார்ந்து குறை சொல்லக்கூடாது, நாம் தான் டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்றார். ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்டோரி கொடுத்துருப்பாங்க, இது தேவை கிடையாது. கிருபானந்த வாரியார் சிந்தனை செல்வம் அப்படின்றது கொடுத்துட்டு யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கிருபானந்த வாரியார். சும்மா ஒரு ஜஸ்ட் கிளான்ஸ் வந்து பார்த்துங்க. அதுக்கடுத்து இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா துணைப்பாடம்லாம் படிக்க தேவையில்ல, இதை பார்த்துக்கணும். தேவநேய பாவாணர் வந்து நமக்கு சிலபஸில் இருக்கார். தொன்மை மிக்க உலக மொழி அனைத்திலும் தமிழையே தொன்மை, முன்மை, எளிமை, ஒளிமை, இளமை, my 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 மைன்னு முடிஞ்சிருக்கும் பாருங்கள். சரிங்களா? அதை வச்சு அடிச்சிருங்க, தேவநேய பாவாணர். சரிங்களா? அதுக்கடுத்து இலக்கணம் இருக்குது, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நன்றி.